கங்கை கரையை ஒட்டி இருக்கிற காசி நகரத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஆழமான தொடர்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? காசிக்கு போறவங்க நம்ம ஊருக்கு ரிட்டர்ன் வரும்போது அங்க இருக்கிற சிவலிங்கம் கொண்டு வர்றது தான் பல சிவன் கோயில்கள்ல காசி விஸ்வநாதர் லிங்கமா இருக்குது. அப்படி மதுரை மன்னன் பராக்கிரம பாண்டியன் காசிலேருந்து கொண்டு வந்தது தான் இன்னைக்கு சிவகாசி கோயில்ல இருக்கிற லிங்கம். அதே போல அதிவீர ராமபாண்டியன் காசி மாதிரி இருக்கணும்னு கட்டி கொண்டாடின ஊர் தான் தென்காசி. காசில இருக்கிற விஸ்வநாதர் கோயில்ல சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி தமிழ் கல்வெட்டுகள் இன்னும் இருக்காம். குமாரசுவாமி மடம் மாதிரி நம்ம தமிழாளுங்க காசில உருவாக்கின சத்திரங்கள் பல நூறு வருஷங்களா இன்னும் இருக்கு. அங்க ஹனுமான் காட் ஏரியாவை மினி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தமிழர்கள் இருக்காங்க அங்க. தமிழ்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிஞர் ஞானி அப்படின்னா சுப்பிரமணிய பாரதி. கசையினை தீச்சுடனும் சிவசக்தியை பாடும் நான் லகம் கேட்டேன் அப்படின்னு பாடின அந்த மகாகவிக்கே காசி ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. காசிக்கு நான் இதுக்கு முன்னாடியும் போயிருக்கேன். பட் நமக்கும் காசிக்கும் இப்படியெல்லாம் லிங்க்ஸ் இருக்குன்னு அப்போ எனக்கு தெரியாது. சரி, இதை பத்தி நான் இப்போ ஏன் பேசுறேன்னா அதுக்கு காரணம் இந்த நியூஸ் தான். Kashi Tamil Sangamam அப்படின்னு ஒன்று நடக்குதுன்னு எனக்கு போன வருஷமே தெரியும். பட் இது நாலாவது வருஷமா நடக்குது. அதுவும் ஐஐடி மெட்ராஸ் இதை கோஆர்டினேட் பண்றாங்கன்றது இந்த நியூஸ் பார்க்குற வரைக்கும் எனக்கு தெரியாது. வருஷ வருஷம் ஆயிரக்கணக்கான மக்களை தமிழ்நாட்டிலேருந்து ஃப்ரீயா காசிக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுவும் ஃபுல் செக்யூரிட்டியோட எல்லா முக்கியமான கோயில்களையும் கூட்டிட்டு போறாங்க அப்படின்ற நியூஸ் ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. இந்த வருஷம் வட மாநில ஸ்டூடெண்ட்ஸை தமிழ்நாட்டுக்கே கூட்டிட்டு வந்து தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அகத்தியர் பாதைன்னு அவர் போயிருந்த இடங்களெல்லாம் ட்ரேஸ் பண்ற மாதிரி அங்க தமிழை கொண்டாடுற விதமா பிளான் பண்ணியிருக்காங்க. கேட்கறதுக்கே செம்ம இன்ஸ்பைரிங்காக இருந்தது. இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இதெல்லாம் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதுக்கு இந்த வெப்சைட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Twenty first November registrations close ஆகிடும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த கேடிஎஸ் வெப்சைட்டில் காசி பற்றின ஒரு புக்கு வச்சுருக்காங்க. அந்த புக்கிலேருந்து சில சிம்பிள் கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அதோட உங்கள் வேலை முடிஞ்சுது. கரெக்டான பதில்கள் சொல்கிறவங்கலேருந்து குலுக்கல் முறையில் ஆயிரத்தி நானூறு பேரை செலக்ட் பண்ணி இந்த யாத்திரைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. நவம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து டிசம்பர் பன்னெண்டு வரைக்கும் ஏழு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொரு பேட்சும் சுமார் எட்டு நாளாக ட்ரிப்பை முடிச்சு ரிட்டர்ன் வந்துடுவாங்க. காசிக்கு போகிறவங்க ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த Kashi Tamil Sangamam four dot zero ஈவெண்ட்டோட closing ராமேஸ்வரத்தில் தான் நடக்குது. காசிக்கு போகணும், அதுவும் ஒரு பைசா செலவு இல்லாமல் போகணும்னா இதை விட்டால் பெட்டர் சான்ஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியல. காசிங்கிறது சாதாரண இடம் இல்லை, அது ஒரு சக்தி பெருங்கடல். நம்ம வாழ்க்கையே நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஏற்கனவே காசிக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.